வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நவம்பர் மாதம் உங்களுக்கு மல்லிகைப்பூ செடி இலையெல்லாம் பறித்து எல்லாம் வெட்டிட்டு வெறும் குச்சி மட்டும்தான் இருந்தது. இப்போ நான் பாருங்கள் நல்லா தழைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரே மாதத்துலலாம் எதுவுமே சீக்கிரம் தழையாது, மெதுவாக தான் தழையும். 2 மாதம் 3 ஒரு ஒரு செடி 3 மாதம் ஃபுல்லாக ஆகும் நல்லா தழைஞ்சி வர்றதுக்கு. இப்போ வந்து நவம்பர் மாதம் வெட்டி விட்டோன்னா இப்போ வந்து 1.5 மாதம் ஆச்சு. 1.5 மாதம் ஆச்சு. இப்போ செடி கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குது. அதுக்கு என்ன உரம் போடுறேன்றதை பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, நான் உரம் போடுறதை காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ செடி வளர்ந்த உடனே மழையெல்லாம் இப்போ தான் விட்டுருக்குது. இவ்வளோ நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. என்ன போட்டாலும் சரியாக இருக்காது. இதுலேயே ஒரு செடி அப்படியே மழை பெஞ்சு பெஞ்சு அந்த செடி அப்படியே ஒரு மாதிரி பட்டு போச்சு ஒரு செடி. அதனால் இப்போ இருக்கிற மல்லிகைப்பூ செடிக்கு நான் அதுக்கு உரம் என்ன உரம் கொடுக்குறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் வெறும் குச்சி மட்டும்தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறேன். எல்லாம் இலையெல்லாம் வெட்டிட்டேன். இப்போ இலையெல்லாம் நல்லா தழைஞ்சி வந்திருக்குது. இப்போ அதுக்கு உரம் கொடுத்தோன்னா அடுத்த மாதம்லாம் பூ பூக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த டைம் தான் உரம் கொடுக்கணும். மழையெல்லாம் சும்மா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வெட்டி விட்ட டிசம்பரில் வெட்டி விட்டேன். டிசம்பரில் நவம்பரில் வெட்டும்போது அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரே மழை, டிசம்பர்லாம் மழை. இப்போ நல்லா தழைஞ்சி வந்திருக்குது. நான் இப்போ வந்து அதுக்கு உரம் போடுறேன். என்ன உரம் போடுறேன்றதை பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா மண்ணை இந்த மாதிரி தெளிச்சி விட்டுக்கோங்க. அப்படியே மேலே மேலே அப்படியே போடக்கூடாது, ஏன்னா தானெல்லாம் போடக்கூடாது. குப்பை இருந்தால் அதை எடுத்து விட்டுருங்க. குப்பை இருந்தால் எடுத்து விட்டு நல்லா அப்படி மண்ணை அதான் தண்ணி ஊற்றாமே வச்சுருந்தேன் உரம் போடணும்னு சொல்லிட்டு. இது வந்து டீத்தூள். இதான் நான் உரம் கொடுப்பேன் செடிங்களுக்கெல்லாம். வேறு உரம் கொடுக்க மாட்டேன். ரொம்ப நல்லாவே வரும், நல்லாவே பூ பூக்கும். டீத்தூள் ஒரு பாக்கெட் டீத்தூள் போடுறேன் பாருங்கள். இது வந்து முட்டை. முட்டையை வந்து நல்லா மிஷினில் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து முட்டை ஓடு, முட்டை ஓடை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். டீ தூள் வந்து நம்ம டீ குடிக்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் போடக்கூடாது. எறும்பு நிறையா வந்துடும், செடிங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதை கொடுத்தீங்கன்னாவே போதும், செடி நல்லா வரும்.
கல் இருந்தால் கல்லை எடுத்துருங்க. இந்த பாருங்கள், ஒரு செடி அப்படியே காஞ்சி போச்சு. நான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் ஒரு செடி காஞ்சி போச்சுன்ட்டு. இருந்தாலும் அந்த செடி வந்து போடலாம், உரம் போடலாம். பச்சை இருக்குது, உரம் போடுவோம், வரட்டும். நம்ம டீ வடிகட்டி போடுறோம் இல்லையா, அது வேணால் நல்லா அலசிட்டு காய வச்சு தான் போடணும், அப்படியே போடவே கூடாது. இப்போ வந்து டீ தூள் போட்டுக்கிறேன் பாருங்கள். இந்த உரம் போட்டிங்கனாலே போதும், நல்லா செடி நல்லா வரும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் உரம் கொடுப்பேன். கொடுத்த டீ தூளும் முட்டை ஓடை நல்லா அரைச்சி கொடுப்பேன். இது கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், பழத்தோலெல்லாம் நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருப்பேன். அது வாரத்துக்கு ஒரு தடவை அது ஊற்றுவேன் தண்ணி. அப்புறம் எலுமிச்சம்பழம், இந்த ரோஸ் வாட்ரு, எலுமிச்சம்பழம் வாட்ரு இதெல்லாம் பதப்படுத்தி வச்சுருக்கேன் இல்லையா, 90 நாள் பதப்படுத்தி வச்சுருப்பேன். செடிக்கு தனியாக வச்சுருப்பேன், செடிக்கு வேறு கரைச்சல் ஒன்று வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்து நான் ஸ்ப்ரே பாட்டில் அடித்து இவங்களுக்கு ஊற்றுவேன். அந்த ஆரஞ்சு பழம் சாறு, பழச்சாறு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தண்ணி ஊற்றி கலக்கி 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பேன். இப்போ நான் ஏற்கனவே ஊற்றிட்டேன். இப்போ எனக்கு 15 நாள் பொறுத்தா இப்போ இந்த உரம் போட்டிருக்கேன் இல்லையா, இது போட்டு ஒரு 2-3 நாளைக்கு நல்லா தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா கொஞ்சம் அதெல்லாம் அந்த உரம்லாம் அதுக்கு ஊட்டச்சத்து ஆயிரும். உடனே உடனே எல்லாமே கொடுக்கக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் கொடுக்கணும், ஒன் பை ஒன்னாக தான் கொடுக்கணும், எல்லாம் ஒரே டைம் கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து பாட்டி என்ன பண்ணுவேன், அடுத்தது வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல், காய்கறி கழிவுலாம் எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். அதை நான் ஒரு 2 நாள் பொறுத்து தான் அதை கொடுப்பேன். சரியா? இப்போ வந்து முட்டை ஓடு மிக்சியில் போட்டு அரைச்சி டீ தூள், நம்ம ரேஷன் கடையில் டீ தூள் கேட்டிங்கனாலே தருவாங்க. அந்த டீ தூள் போட்டிங்கன்னா போதும். ஒரு பாக்கெட்டு வாங்கினீங்கன்னா ஒரு 10 செடிக்கு போடலாம். நீங்கள் வந்து டீ தூள் அப்படி போடணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் டீ குடிக்கிற டீ தூளை போட்டோம்னா நல்லா அலசிட்டு காய வச்சு அப்போ அந்த இனிப்பு சுவையெல்லாம் போயிடும். அப்புறம் அதுக்கு கொடுங்க.
அதில் கொடுக்குறதுல அதில் ஒரு சத்தம் கிடையாது, சக்கையாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வாங்கி உயிரோடு வாங்கி போட்டிங்கன்னா, டீ குடிக்காத போதே இதுங்களுக்கு உரமாக போட்டிங்கன்னா அதுங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும். நல்லா விளைஞ்சி வரும். செடிங்களும் நல்லா கலரு நல்லா பச்சையாக வரும். பார்த்திங்கன்னா செடி எவ்வளோ உயரம் வந்திருக்குது பாருங்கள். நல்லா உயரமாக வந்துருச்சு. இனி பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் பாட்டி இப்போ உரம் கொடுத்தேன். 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் நான் பழச்சாறு உரம்லாம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் பொறுத்து காய்கறியெல்லாம் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள், அதை கொடுப்பேன். நான் வெளியில் எதையுமே வாங்கி போட மாட்டேன், இது மட்டும்தான் கொடுப்பேன். நான் ஒரு ஒரு செடிக்கும் நான் என்னென்ன பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு மேலே செடிங்களுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து என்ன அடிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.